Hi friends, Siragadikka Aasai lovers என்ன இன்றைக்கான எபிசோடுன்னு பார்க்கலாமா? முத்து, மீனா, ரவி, ஸ்ருதி எல்லாருமே மொட்டை மாடியில் கூப்பிட்டு அம்மா சொல்லிகிட்ருக்காங்க. அம்மா வந்து பொண்டாட்டி கார்டு வந்து வாங்கி வச்சுட்டாங்க, இந்த மாதிரி பண்ணக்கூடாதுல்ல, நீ எதனா பேசு அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா பண்ணது கரெக்ட் தான், அதெல்லாம் எந்த தப்பும் இல்லை, நான் எதுவும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போடா அவங்ககிட்ட பேசுறதுன்னு சும்மா ஒன்று அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உனக்கு அம்மா உங்கள் ரெண்டு பேருக்கும் இப்போ தான் எனக்கு புரியுது, உங்கள் ரெண்டு பேருக்கும் அம்மா என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறது பொறாமையாக இருக்குது, நாங்கள் எப்போ பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருக்கணும், அதுதான் உங்களுக்கு ஆசைப்படுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறான். அதுக்கு வந்து ஸ்ருதி சொல்ல அப்புறம் சொல்லிட்டு போயிடுறாங்க. ஒழுங்காக போயிட்டு கல் எடுத்து அடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, நீங்கள் நீங்கள் ரெண்டு உண்மையாக உங்கள் அண்ணனை நீங்கள் அடோ பண்ணீங்களா, நீங்கள் ரெண்டு பேராவது ஓரளவு ஒத்து போகுது, அவர் ஏன் இப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா முத்து மீனா பேசிகிட்ருக்காங்க. சரி காலைல நான் வந்து உன் கார்டு கேட்பேன், நீ வந்து என்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறா. அப்புறம் காலையில் ஆகுது. அதே மாதிரி எல்லாம் உக்கா ஹாலில் உட்காந்துட்ருக்காங்க. அப்போ வந்து முத்து வந்து கேட்குறான், மீனா உன்னோட கார்டை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தோன்னே என்கிட்ட ஏன் கொடுக்குற, அம்மா கிட்டே கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்புறம் அண்ணாமலை கேட்குறாங்க, ஏன் அவன் மீனா கார்டு அம்மா கிட்டே கொடுக்கணும்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ரோ ரோகிணியோட கார்டு அம்மா தான் வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுற விஜயா, கீழ் வீட்டு வாடகை கூட நீ தானே வாங்குற, என்னைக்காவது நான் கேட்டிருக்கேனா, அவங்கவுங்க காசு அவங்கவுங்க தான் வச்சுக்கணும், நீ ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ரோகிணி நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அங்கிள் கா என் கார்டு அங்கிள் ஆன்ட்டிக்கிட்டே இருக்கட்டும், அவங்க பண்ணது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சரி எல்லோரும் வேடிக்கை பார்க்க வந்தவங்கெல்லாம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு திமிரா சொல்ல விஜயா சொல்லிட்டு கே உள்ளே போகிறாங்க. இதுக்கு தான் சப்போர்ட் பண்ணவே கூடாது யாருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரோகிணி சொல்கிறாங்க, உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் முத்து மீனா, தேவையில்லாமல் என் விஷயத்தில் வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்லதுக்கே கால் இல்லைடா, என்னை எதுவும் நாலு வார்த்தை திட்டுங்கடா ஸ்ருதி, நாலு வார்த்தை இங்கிலீஷில் திட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு முத்து எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் முருகன் வந்து அந்த டிராஃபிக் இன்ஸ்பெக்டரில் அவங்களுக்கு ஃப்ரெண்டில் உங்கள் லவ் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பேசுறதுக்காக வராங்க. என் லவ் ஓகே ஆகிடுச்சு அப்படின்ட்டு. ஹெல்மெட் போடாமல் வந்திருக்கீங்க, ஃபஸ்ட்டு ஃபைன் கட்டுங்க ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சார் நான் உங்கள் ஃப்ரெண்டு சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் ஃப்ரெண்டோ என்னவோ, இது வந்து என்னோடய வேலை, அதுக்கப்புறம் நம்ம எதாக இருந்தாலும் பேசிக்கலாம், நீங்கள் ஹெல்மெட் போடாமல் வந்திருக்கீங்க, ஃபைன் கட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபைன் வாங்கிட்டாங்க. அந்த சைடு வந்து முத்தோட ஃப்ரெண்டும் சாரி மீனாவோட ஃப்ரெண்டு வராங்க. என்னை அங்கே விட்டுரு மீனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால ஆல்ரெடி நான் ரெண்டு பேர் இருக்கேன், ஒன்றே உட்கார வச்சா எனக்கு போலீஸ் பிடிச்சிருவாங்க, இங்கே தான் மீனா மொனையில் தான் மீனா விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு கொண்டு போய் விடுறதுக்காக போகும்போது போலீஸ்கிட்ட மாட்டிக்கிறாங்க. அப்புறம் ஐநூறுரூபா கட்ட சொல்லி இப்போ சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஐநூறுரூவா கட்டுறாங்க. நீங்கள் அந்த குடிக்காரன் பொண்டாட்டி தானே, தேவையில்லாமலாம் பேசாதீங்க, நான் தப்பு பண்ணால் என்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐநூறுரூவா கொடுத்துட்டு அப்புறமா வண்டி ஏறி கிளம்புறாங்க.
அதுக்கப்புறமா எங்கே உங்கள் ஆளே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு. இன்னும் தெரிலப்பா, டியூட்டி முடிஞ்சிடுச்சு, வந்துச்சுன்னா வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா சீதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, என் அக்காவுக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, ரொம்ப ஈஸியாகிடுச்சு வேலை, வந்து நான் பொண்ணு கேட்கவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை இல்லை இன்னும் எங்கள் மாமா இருக்காங்க, அம்மா எல்லோரும் இருக்காங்க, நான் பேசிட்டு சொல்கிறேன், கொஞ்ச நாள் வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. சரி வா, ஐஸ்கிரீம் பார்லர் எங்கேனா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இதுதான் இன்றைக்கான எபிசோட். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நெக்ஸ்ட் வீக்கான வீடியோ உங்களுக்கு வரும். Thank you, bye.